Hi friends, welcome to our channel. நான் வந்து போடுற ஸ்டோரி வந்து என்னுடைய வந்து ஓன் இதில் தான் வந்து நான் எழுதியது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டோரி வந்து என்னோட கற்பனையில் நான் எழுதின ஸ்டோரி. யாரையும் யாருடைய மனசை வந்து நான் புண்படுத்த எழுதையில் வந்து நான் ஒரு ஸ்டோரி வாழ்க்கையில் நடக்கியதை தான் வந்து ஸ்டோரியாக போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் வந்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு வீட்டில் மூன்று மகன்கள் உண்டு. மூத்த மகனுக்கு திருமணம் நடைபெற்றது. அந்த பெண் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள். கணவன் அவளிடம் அன்பாக பழகுவான். வீட்டிலுள்ள மற்ற அனைவரும் அவளை வேலைக்காரியாக மட்டுமே நடத்தினர். சமையல் வேலை முதல் எல்லா வேலையும் அவள் தலையில் விழுந்தது. ஓடி ஓடி வேலை செய்து கணவன் வீட்டுக்கு வரும்போது களைப்போடுதான் காணப்படுவாள். கணவனின் அன்பான பேச்சு அவளின் மனதுக்கு சந்தோஷமாக இருந்தது. மாமியாரின் கொடுமைக்கும் ஒரு அளவே இல்லை. எல்லாம் பொறுத்து கொண்டே ஒரு அடிமையாய் இருந்தாள். சில மாதங்கள் ஆனது. அவள் கர்ப்பம் தரித்து இருந்தாள். அந்த நேரத்திலும் ஓய்வின்றி உழைத்து கொண்டு இருந்தாள். ஒரு நாள் தலை சுற்றல் போல இருந்து திடீரென கீழே மயங்கி விழுந்தாள். இப்படியே ஒரு வருடம் கழிந்தது. அடுத்த இரண்டு பையன்களுக்கும் திருமணம் நடந்தது. அந்த மருமகள்கள் வசதியான குடும்பத்தில் பிறந்தவர்கள். மாமியாருக்கு அந்த இரண்டு மருமகளையும் ரொம்ப பிடிக்கும். அவர்கள் வேலைக்கு செல்லக்கூடியவர்கள். அதனால் அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் மூத்த மருமகள்தான் பார்த்து கொள்வாள். அவர்களும் இவளை ஒரு அக்கா என்று நினைக்காமல் வேலைக்காரியை போலவே நடத்தினர். சில நாட்களில் அந்த இரண்டு மருமகள்களும் கர்ப்பம் தரித்தனர். அதன் பிறகு மாமியாரின் கொடுமை அதிகமாகிக் கொண்டே போனது. எல்லாவற்றையும் தன் கணவனுக்காக பொறுத்து கொண்டாள். சில நாட்களில் அந்த இரண்டு மருமகள்களும் ஆண் ஆண் பெண் குழந்தைகளை பெற்று எடுத்தனர். அந்த குழந்தைகளை பார்க்கும் பொறுப்பும் இவளிடம் வந்தது. மிகவும் சந்தோஷமாய் குழந்தைகளை கவனித்து வந்தாள். திடீரென்று ஒரு நாள் ஒரு குழந்தைக்கு உடம்புக்கு முடியாமல் போனது. அதற்கு இவள் ஒழுங்காக குழந்தையை கவனிக்காததுதான் காரணம் என்று மாமியார் ஓங்கி கன்னத்தில் ஒரு அறை கொடுத்தாள். அந்த நேரம் இவளின் கணவனும் வந்து விட்டான். அடித்ததை பார்த்து விட்டான்.
இவ்வளவு நாளும் என் மனைவி ஒரு சமையல்காரியாக மட்டும்தான் இருப்பாள் என்று நினைத்தேன். இப்படி கொடுமைப்படுத்துவீங்க என்று நான் நினைக்கல அம்மா. இதற்கு இன்றே நான் ஒரு முடிவு எடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே கிளம்பி விட்டான். அவன் மனைவி கணவனது செயலை பார்த்து புரியாமல் இருந்தாள். சிறிது நேரம் கழித்து வந்தான். எல்லார் முன்னாடியும் தன் மனைவியை கூப்பிட்டான். அவளும் வந்தாள். நீ நாளையிலிருந்து கோச்சிங் கிளாஸ் போக போறா, அங்கு போய் 12th standard degree continue பண்ணு, உனக்கு எப்போதும் பக்க பலமாய் நான் இருப்பேன் என்று கூறினான். அப்புறம் வீட்டில் உள்ள எல்லாரிடமும் ஒன்று சொன்னான். என் மனைவி நாளை முதல் படிக்கப் போகிறாள், அதனால் எங்களுக்கு மட்டும்தான் சமைக்கப் போகிறாள் என்று கூறிவிட்டு மனைவியை உள்ளே அழைத்து சென்றான்.
இப்படியே நாட்கள் கடந்தது. அவளும் இரவு பகல் என்று பாராது கஷ்டப்பட்டு படித்து ஒரு அரசாங்க வேலையில் கை நிறைய சம்பளத்துடன் வேலைக்கு அமர்ந்தாள். ஒரு அழகான பெண் குழந்தையும் பெற்று எடுத்தாள். எந்த மருமகள்களை தலையில் வைத்து கொண்டாடினார்களோ அந்த மருமகள்கள் மாமனாரும் மாமியாரும் உடம்புக்கு முடியாத போது கவனிக்கவில்லை. இவள்தான் அன்போடு அவர்களை கவனித்தாள். மாமியாரும் மாமனாரும் தனது தவறை எண்ணி வருந்தினர். உடனே மூத்த பையன் சொன்னான், பணத்தால் அன்பை விலைக்கு வாங்க முடியாது அம்மா, பாசத்தால் மட்டுமே அன்பை வாங்க முடியும். நீங்கள் பணத்தை வைத்து மதிப்பு போட்ட உங்கள் மருமகள்கள் உங்களை விட்டு சென்று விட்டனர். ஏழை வீட்டு அன்பான மருமகள் மட்டுமே இப்பொழுது இங்கு உங்களோடு இருக்கிறாள் என்று கூறினார். அவர்கள் வெட்கத்தில் தலை குனிந்தனர்.